வணக்கம் நேயர்களே, இது ஒரு முக்கியமான காணொளி தான். அதாவது அமெரிக்க அதிபர் ட்ரம்பின் அடாவடி ஆரம்பம். ஆம், அமெரிக்க அதிபராக டொனால்ட் ட்ரம்ப் பதவியேற்றுக் கொண்டார். அவர் பதவியேற்ற பின்பு நான்கு முக்கியமான நாடுகளை அல்லது வேறு நாட்டின் பகுதிகளை தனது நாட்டுடன் இணைக்க திட்டமிட்டுள்ளார். இதற்கான இராணுவ படைகளையும் களமிறக்க தயார் என்றும் அவர் அறிவித்துள்ளார். அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் பனாமா கால்வாய் மற்றும் கிரீன்லாந்தை கையகப்படுத்த வேண்டும், மேலும் கனடாவையும் அமெரிக்காவுடன் இணைக்க வேண்டும் என்று அழைப்பு விடுத்துள்ளார். இது தொடர்பாக அவர் கடந்த சில நாட்களாக பேசியும் வருகிறார். இப்படிப்பட்ட நிலையில்தான் உடனே இந்த பகுதிகளை அமெரிக்காவுடன் இணைக்க வேண்டும், பனாமா கால்வாய் மற்றும் கிரீன்லாந்து இரண்டும் அமெரிக்காவுடன் இருக்க வேண்டிய பகுதிகள், இந்த பகுதிகளை அமெரிக்காவிற்கு கொண்டு வர வேண்டும், இல்லையென்றால் அதற்காக படைகளை அனுப்புவேன் என்று கூறியுள்ளார். மேலும் தேவைப்பட்டால் மொத்த இராணுவத்தையும் கூட அனுப்புவேன். கனடாவை பொறுத்தவரை அப்படி இல்லை, அவர்களுக்கு பொருளாதார அழுத்தம் தருவேன். மெக்சிகோ அமெரிக்காவின் ஒரு அங்கமாக இருக்க வேண்டும். செஸ் விளையாட்டு போலத்தான் இவர்களுக்கும் பொருளாதார தடை உள்ளிட்ட அழுத்தங்களை கொடுப்பேன். அவர்கள் அமெரிக்காவின் புதிய மாகாணங்களாக மாற வேண்டும் என்றுள்ளார். கனடா பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோ ராஜினாமா செய்த நேரம் பார்த்து கனடாவை அமெரிக்காவுடன் இணைக்கும் முயற்சியை மீண்டும் மேற்கொண்டுள்ளார் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப். கனடாவின் அரசியல் சிக்கல் நிலவி வரும் நிலையில் ட்ரம்பின் இந்த பிடிவாதம் மிகவும் விசித்திரமாக உள்ளது. கனடா மீது கூடுதல் வரிகளை விதித்தாலோ, கனடாவை அமெரிக்காவின் ஐம்பத்தி ஓராவது மாகாணமாக மாற்ற அழுத்தம் தந்தாலோ அமெரிக்கா கடுமையான விளைவுகளை சந்திக்க நேரிடும் என்று கனடா எச்சரித்துள்ளது. அமெரிக்காவுக்கு அனுப்பப்படும் அனைத்து விதமான மின்சாரம், எரிபொருளையும் நிறுத்துவோம் என்று கனடா தெரிவித்துள்ளது. மேலும் ஒவ்வொரு வருடமும் கனடா அமெரிக்காவிற்கு கணிசமான அளவு கச்சா எண்ணெய், இயற்கை எரிவாயு மற்றும் மின்சாரத்தை வழங்கி வருகிறது. கனடா ஏன் அமெரிக்காவிற்கு மிக முக்கியம்? அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் கனடா ஒரு நாளைக்கு சுமார் ரெண்டு புள்ளி ஏழு ஆறு மில்லியன் பீப்பாய்கள் கச்சா எண்ணெயை வழங்கியுள்ளது. மேலும் அமெரிக்கா கச்சா எண்ணெய் இறக்குமதியில் அறுபது சதவீதமாகும். அந்த அளவிற்கு அமெரிக்கா கனடாவிற்கு கச்சா எண்ணெயை வழங்கியுள்ளது. மேலும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் கனடா ஒரு நாளைக்கு சுமார் ஏழு புள்ளி ஒன்று மில்லியன் கன அடி இயற்கை எரிவாயுவை அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி செய்துள்ளது. இது அமெரிக்கா இயற்கை எரிவாயு இறக்குமதியில் குறிப்பிடத்தக்க அளவாகும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டில் கனடா சுமார் ஐம்பத்து மூன்று டோர்வாட் மின்சாரத்தை அமெரிக்காவிற்கு ஏற்றுமதி செய்துள்ளது. கணக்குப்படி பார்த்தால் மின்சாரம், கச்சா எண்ணெய், இயற்கை எரிவாயு என்ற அனைத்திற்கும் கனடாவைத்தான் அமெரிக்கா நம்பியுள்ளது. கனடா அமெரிக்காவிற்கு எச்சரிக்கை. இப்படிப்பட்ட நிலையில்தான் கனடா மீது கூடுதல் வரிகளை விதித்தாலோ, கனடாவை அமெரிக்காவின் ஐம்பத்தி ஓராவது மாகாணமாக மாற்ற அழுத்தம் தந்தாலோ அமெரிக்கா கடுமையான விளைவுகளை சந்திக்க நேரிடும் என்று கனடா எச்சரித்துள்ளது. அமெரிக்காவிற்கு அனுப்பப்படும் அனைத்து விதமான மின்சாரம், எரிபொருளையும் நிறுத்துவோம் என்று கனடா உறுதியாக தெரிவித்துள்ளது. மேலும் அமெரிக்காவின் எரிபொருளை நம்பி நாங்கள் இல்லை, கனடாவின் எரிபொருளை நம்பித்தான் அமெரிக்கா இருக்கிறது. அப்படி இருக்க அமெரிக்கா எங்கள் மீது கூடுதல் வரியை விதிப்பது சரியாக இருக்காது. அப்படி விதிக்கும் பட்சத்தில் கனடாவின் எரிபொருளை அவர்கள் வாங்க முடியாது. மாறாக ரஷ்யாவிடம் எரிபொருள் வேண்டுமானால் வாங்கிக் கொள்ளலாம், அல்லது சீனா, வெனிசுலா.